போராட்டத்தை வந்து குறைஞ்சபட்சம் ஆதரிக்கணுமா இல்லையா?
ம்.
தமிழ்நாடுங்கிற பேர் பண்ணி தமிழ்நாடு விடுதலை ஆதரிக்கணும்.
என்ன பண்ணிட்டு இருந்தார் அப்ப பெரியார்?
பெரிய
சங்கரங்களாம் தொடர்ச்சியா போராட்டம் நடந்துட்டு இருக்கிறாரு. கம்யூனிஸ்ட் கட்சிகள் போய் பேசுது, பேச்சுவார்த்தை நடத்துது, கம்யூனிஸ்ட் கட்சிகள் போய் பார்க்கறாங்க, கம்யூனிஸ்ட் கட்சிகள்கிட்ட சங்கரங்கள்லாம் இதை விட்டுறாதீங்க பேசுங்கன்னு சொல்லி சொன்னதெல்லாம் வருது, படிச்சிருக்கிறோம். திமுக அன்னைக்கு நிலைப்பாட்டில் என்னவா இருந்தது? இந்த பக்கத்துல இவர் பெரியார் என்ன பண்ணிட்டு இருந்தார்?
பெரியார் ஒன்றும் செய்யலை. அவருக்கு இந்த பேர் மாற்றத்தினால் ஒரு பலனும் இல்லை அப்படிம்பார். அதாவது இங்கிட்டு போனால் அந்த முன்ன போனால் ராவுத்தருக்கு சொல்லுவாங்க, பின்னாடி போனால் உதைக்கும் அப்படிங்கிற கதை தான். இவங்க பெரியார் வந்தால் ஒன்று தமிழ்நாடு விடுதலைன்னு அங்கே நிற்பார், இது த அப்புறம் வந்து தமிழ்நாடுன்னு பேர் வைக்கும் போது இங்கிட்டு ஏறிக்குவார், அப்படி போய் நின்றுக்குவார்.
திராவிட நாடுன்னு போய் நின்னுப்பாங்க.
இவங்கள்ட்ட என்னென்னா அடிப்படையான குறிக்கோள் லட்சியம் எதுவுமே வந்து பெரியார்கிட்ட வந்து ஆரம்பத்திலிருந்து இப்போ முரண்பாடுகளின் தொகுப்பு மூட்டை தான் பெரியார்.
ம்.
இன்னைக்கு ஒன்றா பேசுவார், நாளைக்கு ஒன்று பேசுவார். பார்ப்பன எதிர்ப்பும்பார். அப்புறம் இந்த விகடன் ஆசிரியர் வா வா வாசன்ட்ட போய் பணம் வாங்கிட்டு வருவார், டிவிஎஸ் முதல்கிட்ட போய் பணம் வாங்குவார்.
ம். ம்.
அப்புறம் நிறைய நிலக்கிழார் இருப்பா, பிராமண நிலக்கிழார் இருக்கிற ஒரு நிலக்கிழார் இருக்கிறார். அவர்கிட்ட அவர் அவர் வீட்டில் போய் வகுப்பு நடத்துவார்.
ம்.
ஒரு பேர் எனக்கு மறந்து போச்சு. ஒரு பிராமண சமூக நில நிலக்கிழார் அரசியல் வகுப்பு வகுப்பெல்லாம் அங்கே தான் நடத்துவார்.
ம்.
இப்படி முரண்பாடு.
இல்லை, அங்கே நீங்கள் கேட்டீங்கன்னா என்னன்றாங்க தோழர், பார்ப்பனர் நபர்ன்றது வேற, பார்ப்பனியம்ன்றது வேற. நாங்கள் பார்ப்பனியத்தை தான் எதிர்க்கிறோம், பார்ப்பனர்களை எப்போதும் நட்பாகத்தான் வச்சுக்கிறோம்னுவாங்களே.
ம் யார் பெரியார் சொல்கிறாரா?
ம் இல்லை, இவங்க இன்னைக்கு இருக்கிற திராவிடர்கள் இதெல்லாம் நம்ம கேட்டோம்னா பெரியார் இவர் முரண்பட்டு பார்ப்பனர்களோடு இவ்வளோ உறவாக இருந்திருக்கிறார். ராஜாஜி தொடங்கி நீ சொல்லக்கூடிய நிலக்கிழார்கள் எல்லாருமே பணம் வாங்கியிருக்கிறார் இப்படிலாம் சொல்கிறீங்களா? இப்போ இதை பற்றி பேசும்போது நபர்களை நாங்கள் வந்து குறை சொல்றது இல்லை, அந்த பிராமணியத்தை தான் எதிர்க்கிறோம், பார்ப்பனர்களை இல்லை, பிராமணர்களை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க இன்னைக்கு இருக்கிறவங்க.
ம் அதாவது இதில் என்னன்னா பிராமணியத்தை தான் எதுக்குறோம்னா அப்புறம் பிராமணியத்தை மறுத்த பிராமணர்களை இங்கே ஏற்றுக்கணுமா இல்லையா? கட்சியில் உறுப்பினராக ஏன் சேர்க்க மாட்டீங்க?
ம்.
இப்போ இங்கே எனக்கு சென்னையில் ஒருத்தர் இருந்தார், நாத்திய கேசவன் ஒருத்தர் இருந்தார்.
ஏற்று எல்லாருமே சேர்த்துட்டு போகலாம். நிறைய பிராமணர்கள் நல்லவங்க.
அவர் வந்து பெரியார், நான் அவர்கிட்ட கேட்டேன், இப்போ எதுக்கு என்ன நீ கேட்டெல்லாம் அது ஞாபகம் வருது.
ம். ம்.
எளிமையாக அவர் சொன்னார், நான் நான் பெரியார் காலத்தில் பெரியார் கூட்டங்களை போய் கேட்டுக்கிட்டே வச்சுட்டேன்.
ம்.
என் என் கூட ஒருத்தர் இருந்தார், அவர் பிராமணரானா சாதி மறுப்பு திருமணம் பண்ணிக்கிட்டவர், பெரிய முற்போக்குவாதி. நான் பெரியார்கிட்டே போய் கேட்டேன், அதெல்லாம் முடியாது, பிராமணர்களை சேர்த்துக்கவே முடியாது அப்படின்னு சொன்னதாக அவர் சொல்லுவார்.
ம்.
நான் ஏன் சொல்கிறேன்னா பிராமணியத்தை மறுத்து வரக்கூடியவர்களை ஏன் ஏற்றுக்க வேண்டியது? இப்போ சின்ன குத்து விஷயம் திமுக, அவர் திமுக ஏற்றுக்கிட்டாங்க.
ம்.
அக்கா பெரியாரை பொறுத்தவரைக்கும் கடைசி வரைக்கும் பிராமணர்கிட்ட நட்பாக இருந்துக்குவார், ஆனால் பிராமணர்களை சேர்த்துக்க மாட்டார்.
ம்.
பிராமணர் நீங்கள் எந்த நீங்கள் பூணூல் போட்ட பிராமணனை சேர்த்துக்க வேணாம், பூணில் அறுத்த பிராமணனை சேர்க்கலாம்ல. நான் கேட்குறேன், டி டி கிருஷ்ணமாச்சாரியார் அவர் பூணூல் போட்ட பிராமணர் தானே, அவரை எப்படி தேர்தலை நீங்கள் ஆதரிக்கிறீங்க?
ம். ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு தேர்தல் நினைக்கிறேன். அந்த தேர்தலை பார்த்தீங்கன்னா டி டி கிருஷ்ணமாச்சாரி தென் சென்னையில் நிற்கிறார்.
ம்.
அப்போ வந்து நீதி கட்சியில் ஒருத்தர் இருந்தார், சண்டே அப்சர் பாலசுப்ரமணியம், கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆங்கில பத்திரிகை.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அன்றைக்கு நீதி கட்சியோட கருத்துக்கள்லாம் பூரா வடநாட்டு பெரிய அளவில் பண்ணுறார்.
ம். அவர் தான் பெரிய அளவில் பங்காற்றி கொண்டவர்.